Praise the Lord. பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரத்தில் ஐந்து ஆறு போன்ற வசனங்களை நம்ம தியானிக்க போகிறோம். உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். Praise the Lord. ஆஹ் இந்த வருடத்துல நமக்கு ஆண்டவர் ஒரு ஆலோசனை கொடுக்கிறாரு. எப்பவுமே நம்ம நம்பிக்கைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலதான் நம்ம வைக்கணும். பிரியமானவர்களே, நமக்கு வேலை கிடைக்கிற காரியமாக இருக்கலாம், அல்லது தொழில் புதிதாக ஆரம்பிக்கிற காரியமாக இருக்கலாம், அல்லது வீடு கட்டுகிற காரியமாக இருக்கலாம், அல்லது நீங்க எந்த காரியம் செய்கிறதாக இருந்தாலும் அதுல உங்க சுய புத்தியின் மேல நீங்க சாய்ந்திடாம உங்களுடைய யோசனையின்படி உங்களுடைய அறிவின்படி நீங்க நடந்து கொள்ளாம, என்னால இது முடியும், என்னால இதை சாதிக்க முடியும், என்னால இதை செய்ய முடியும்னு சொல்லி நம்மளுடைய சுய புத்தி மேல நம்பிக்கை வைக்காம நம்மளுடைய வழிகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் கரத்துல ஒப்பு கொடுத்து நம்மளுடைய வழிகள் எல்லாம் அவரை நினைத்து கொள்ளலாமா. எந்த காரியமானாலும், எங்கு போனாலும், எங்கு வந்தாலும், எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் ஆண்டவரே இந்த காரியத்தை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி ஆண்டவரை முன்னிறுத்தி அவர் மேல நம்ம நம்பிக்கையா இருந்து நம்மளுடைய காரியங்களை செய்யும் போது அவர் நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ணுகிறவரா இருக்கிறார். அதனால மற்ற உதவி செய்கிற மனிதர்கள் மேலேயோ மற்ற எந்த உறவுகள் மேலேயோ நம்ம நம்பிக்கையை வைத்திராம முழு இருதயத்தோடும் ஆண்டவர் பேரில் நம்பிக்கையா இருந்து நம்ம வழிகளை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கணும். Praise the Lord. கண்களை மூடி நம்ம செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களோடு நீர் பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இதுவரைக்கும் நாங்க அநேக காரியங்கள்ல எங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்ன மனிதர்கள் மேல நம்ம நம்பிக்கையை வைத்து உங்களிடத்துல வைத்த நம்பிக்கையில நாங்க குறையுள்ளவர்களா காணப்பட்டு இருக்கிறோம் ஆண்டவரே. அதற்காக எங்களை மன்னித்து இனி வரக்கூடிய நாட்கள்ல நாங்க எந்த காரியம் செய்தாலும் உம்மீது நாங்க முழு நம்பிக்கை வைத்து அந்த காரியத்தை செய்ய எங்களை பலப்படுத்தும். ஆவியானவர் எங்களுக்கு ஆலோசனை தந்து வழி நடத்தும். நீர் அப்படி செய்வதற்காய் நன்றி செலுத்தி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.